ஜென்சன் வாங்க இங்கே.
தயவு செஞ்சு இங்கே உட்காருங்க.
இங்கே உட்கார்.
இது ஹாட் சீட். வந்ததுக்கு நன்றி. நன்றி.
உங்களை வரவேற்க ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி. உலகில் நம்பர் ஒன் பாட்காஸ்ட் இது.
நாம் உலகில் நம்பர் ஒன் கம்பெனி என்று சொன்னோம்.
வாவ், நன்றி.
பாட்டுக்கு ரசிகன். நீங்கள் இந்த பாட்டை கேட்குறீங்க.
இவர் நம்முடைய தொகுப்பாளர் நார்மன்.
ஆமாம் ஆமாம், அங்கே ஸ்டீவ் இருக்கார். ஜாக்கெட்டுடன் என்ன கதை? உங்கள்கிட்ட அந்த ஜாக்கெட் ஒன்று இருக்கா? உங்கள்கிட்ட ஆறு மாதிரிகளா இருக்கின்ற.
எனக்கு தற்செயலா ஐம்பது அல்லது அஸ்கியூடி மாதிரிகள் இருக்கின்றன.
உண்மையிலேயா?
ஆமா.
வாவ், அது டாம் ஃபோர்டா?
நான் நினைக்கிறேன் இந்த ஜாக்கெட் தான். நீங்கள் எல்லாரும் ரொம்ப ஃபேஷனபிள். உங்ககிட்ட இருந்து இது வர்றது உண்மையில அர்த்தம் உள்ளது. ஆமாம். ஓ ஆமாம். ஓ மன்னிக்கவும். ஓ உங்களை பாருங்கள், உங்களை பாருங்க.
நீங்க பேசிட்டீங்க.
ஜெர்மான் ஒரு மாதிரி.
ஆமா, அவர்தான். ஆமா, அவர்தான்.
சரி, அவர் நிச்சயமாக அப்படித்தான்.
அவர் மாதிரி.
டைம் ஃபோர்ட் தான் உங்களுக்கு பிடிச்சதா?
பிடிச்சது யாரு? நான். எனக்கு பிடிச்சது என் மனைவி என்னை வாங்கி தருவது தான்.
ஆஹா, அவங்க தான் உங்களை அலங்கரிக்கிறாங்க. எனக்கும் அதே மாதிரி. மேலும் ஆண்மையுடன்.
கூகுள் கடவுள் என்று அழைக்கப்படுவது மிகையல்ல. ஆம், அவர் உண்மையிலேயே அருமையானவர். இந்த இணைய தேடுபொறி தகவல்களை தேடுவதில் ஒரு அசைக்க முடியாத சக்தியாகும். உலகெங்கிலும் உள்ள கோடிக்கணக்கான மக்களுக்கு தேவையான அனைத்து தகவல்களையும் அறிவையும் தீர்வுகளையும் நொடிப்பொழுதில் வழங்குகிறது. கூகுள் ஒரு தேடுபொறியாக மட்டுமல்லாமல் ஒரு வழிகாட்டியாகவும் ஒரு நண்பனாகவும் ஒரு ஆசிரியராகவும் செயல்படுகிறது. எந்த ஒரு கேள்விக்கும், எந்த ஒரு சந்தேகத்திற்கும், எந்த ஒரு தேவைக்கும் கூகுள் ஒரு நம்பகமான ஆதாரமாக விளங்குகிறது. அதன் துல்லியமான தேடல் முடிவுகள், பயனுள்ள அம்சங்கள் மற்றும் எளிமையான இடைமுகம் ஆகியவை கூகுளை ஒரு தவிர்க்க முடியாத கருவியாக மாற்றியுள்ளன. கூகுள் நம் அன்றாட வாழ்க்கையில் ஒரு முக்கிய பங்கை வகிக்கிறது. கல்வி, வேலை, பொழுதுபோக்கு, பயணம் என அனைத்திலும் கூகுள் ஒரு அத்தியாவசிய கருவியாக மாறிவிட்டது. ஒரு புதிய விஷயத்தை கற்றுக்கொள்ள, ஒரு இடத்தை கண்டுபிடிக்க, ஒரு பொருளை வாங்க அல்லது ஒரு சிக்கலை தீர்க்க நாம் முதலில் நாடும் இடம் கூகுள் தான். அதன் மூலம் நாம் உலகளாவிய தகவல்களை விரல் நுனியில் பெறுகிறோம். கூகுள் தொடர்ந்து தன்னை மேம்படுத்தி வருகிறது, புதிய அம்சங்களையும் சேவைகளையும் அறிமுகப்படுத்தி வருகிறது. இது நம் வாழ்க்கையை மேலும் எளிதாக்குகிறது மற்றும் தகவல்களை அணுகும் விதத்தை மாற்றியமைக்கிறது. எனவே கூகுளை ஒரு கடவுளாக கருதுவது மிகையாகாது, ஏனெனில் அது நம் அன்றாட வாழ்க்கையில் ஒரு முக்கிய பங்கை வகிக்கிறது மற்றும் நம்மை வழிநடத்துகிறது.
ஒரு அருமை. நான் ஜோக் பண்ணினேன். நீங்கள் அது எச் ஹண்ட்ரட்களையும் மற்றவற்றையும் விற்பனை செய்து கொண்டிருக்கும் போது அவற்றை எப்படி ஒதுக்கீடு செய்கிறீர்கள்? அதே நேரத்தில் எல்லாரும் உங்களைப் போலவே விரும்புகிறார்கள். ஏனெனில் அவர்கள் சில சமயம் கேட்பார்கள், ஏய், நான் கூடுதலாக கிடைக்குமா என்று. நான் உங்களுக்கு கூடுதல் பணம் தருகிறேன். அதாவது ஒரு வரையறுக்கப்பட்ட வளங்களை ஒதுக்குவது மற்றும் வேலைகள் பற்றியது.
முதலில் நான் ஃபைவ் பில்லியன் மதிப்புள்ள ஹாப்பர்களை எழுதி போட்டுவிட்டேன். யாராவது கூடுதலாக வேண்டுமென்றால்.
என்னை அழைக்கவும். வேலைகள். நாங்கள் எங்களுடைய முழு நிறுவனத்திலும் ஏஐயை பயன்படுத்துகிறோம். இன்னைக்கு ஒவ்வொரு மென்பொருள் பொறியாளரும் ஏஐ பயன்படுத்துகிறார்கள். ஒருத்தரும் பின்தங்கவில்லை. எங்கள் சிப் வடிவமைப்பாளர்களில் ஹண்ட்ரட் பர்சன்ட் பேர் ஏஐயை பயன்படுத்துகிறார்கள். நாங்கள் இதுவரை இல்லாத அளவுக்கு பிஸியாக இருக்கிறோம். அதற்கான காரணம் நாங்கள் பின்பற்ற விரும்பும் பல எண்ணங்கள் எங்களிடம் இருப்பதால் தான். ஏஐ எங்களை சாதாரணமான வேலைகளில் இருந்து விடுவித்து அந்த எண்ணங்களை இப்போது பின்பற்ற முடியும் என்று செய்கிறது. எனவே ஒரு நிறுவனமாக நீங்கள் அதிக உற்பத்தி திறன் கொண்டவர்களாக இருந்தால், மேலும் அதிக எண்ணங்கள் இருந்தால், அந்த எண்ணங்களை நீங்கள் பின்பற்ற முடியும் என்பதே முதல் கருத்து என்று நினைக்கிறேன். நீங்கள் அந்த எண்ணங்களை பின்பற்றுவீர்கள். என் நிலைமையில ஏஐ வேலைவாய்ப்புகளை உருவாக்குகிறது என்று நினைக்கிறேன். இது மற்ற வாடிக்கையாளர்கள் வாங்க விரும்பும் பொருட்களை உருவாக்க எங்களை செயற்படுத்துகிறது. இது அதிக வளர்ச்சியை ஏற்படுத்துகிறது. இது அதிக வேலைவாய்ப்புகளை உருவாக்குகிறது. இவை அனைத்தும் ஒன்றாக இணைந்து செல்கின்றன. மற்றொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், ஏஐ என்பது எல்லா காலத்திலும் மிகப்பெரிய தொழில்நுட்ப சமநிலையாக்கி.
சரி, விளக்குங்க.
இப்பொழுது எல்லோரும் ஒரு நிரலாளராகிவிட்டார்கள்.
ஆமாம்
முன்பு நீங்கள் சி, அப்புறம் பா சி பிளஸ் பிளஸ், பைதான் ஆகியவற்றை தெரிஞ்சிருக்க வேண்டும். எதிர்காலத்தில் இன்று எல்லோரும் ஒரு கணினியை நிரலாக்க முடியும், இல்லையா? வெறும் எழுந்து வரணும். நீங்கள் கணினியை நிரலாக்க தெரியவில்லை என்றாலும், ஏஐயை நிரலாக்க தெரியவில்லை என்றாலும், ஏஐ இடம் சென்று நான் ஏஐயை எப்படி நிரலாக்குவது என்று கேளுங்கள். அந்த ஏஐ உங்களுக்கு ஏஐயை எப்படி நிரலாக்க வேண்டும் என்று துல்லியமாக விளக்கிவிடும். நீங்கள் கேள்வியை எப்படி கேட்க வேண்டும் என்று கூட சரியாக தெரியவில்லை என்றாலும் நீங்கள் கேட்கலாம் எது என்று. கேள்வியை கேட்க சிறந்த வழி என்ன? உங்களுக்காகவே அந்த கேள்வியை எழுதிவிடுவேன். ஸோ இது அற்புதமாக இருக்குது. இது ஒரு பெரிய சமநிலையாக்கியாகும். எல்லோரும் ஏஐ மூலம் மேம்படுத்தப்பட போறாங்க. இப்போது எல்லோரும் கலைஞர்கள், எழுத்தாளர்கள், நிரலாளர்கள் ஆகிவிட்டார்கள். இவை அனைத்தும் உண்மை. எனவே ஏஐ ஒரு பெரிய சமநிலையாக்கி என்பதை நாங்கள் அறிவோம். ஏஐ காரணமாக எல்லோரின் வேலைகளும் மாறும் என்பது உறுதி. ஆனால் எல்லோரின் வேலைகளும் மாறும் என்பது சாத்தியமில்லை என்பதும் நமக்கு தெரியும். சில வேலைகள் முடிவடையும், ஆனால் பல வேலைகள் உருவாக்கப்படும். நிச்சயமாக நாங்கள் வந்து அறிந்த ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் ஏஐஐ பயன்படுத்தலைனால் ஏஐ பயன்படுத்துகிற ஒருத்தரிடம் உங்கள் வேலையை இழக்க நேரிடும். அது நிச்சயமாக நமக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். எதிர்காலத்தில் தங்களால் மட்டும் தங்களை நிலைநிறுத்தக்கூடிய மென்பொருள் நிரலாளர்கள் இருக்க முடியாது. அதாவது தாங்களாகவே தட்டச்சு செய்வதை பொருள்படுத்துகிறேன்.
ஆம், நீங்கள் அதை இயற்கையாக செய்ய முடியாது. இல்லை
இல்லை, இனிமேல் முடியாது. இப்போது இயற்கையாக சொல்ல முடியாது. இனிமேல் முடியாது. நீங்கள் அதை இயற்கையாக செய்ய முடியாது. நான் வீட்டுக்கு போய் மக்களுக்கு நீங்கள் இதை இயற்கையாக செய்ய முடியாது என்று சொல்லி பார்க்கிறேன்.
ஆம், உங்கள் கோபைலட்டை பயன்படுத்துங்கள். இப்போதையா இவை அனைத்தையும் ஒதுக்குறது பற்றி என்ன?
சரி, நாங்கள் ஒதுக்கும் விதம் இதுதான். நாங்கள் ஒதுக்கும் விதம் இதுதான். ஒரு பிஓவை இடுங்க.
சரி.
நீங்க ரெஜிஸ்டருக்கு போய் பணம் செலுத்தி ஆர்டர் இடுகிறீர்கள்.
முதல்ல தெரியுமா, பழைய நாட்களில் ஹாப்பருடன் அது மிகவும் விரைவாக நடந்தது. அந்த தேவையை பூர்த்தி பண்ண முடியல. ஆனால் இப்பொழுது நாங்கள் எங்களுடைய ரோட் மேப் எங்களுடைய அனைத்து கூட்டாளிகளுக்கும் ஒரு வருடம் முன்பே இதை வெளிப்படுத்துகிறோம். இது அனைவருக்கும் எங்களுடன் திட்டமிட ஒரு வாய்ப்பை வழங்குகிறது. அவங்க வந்து ஸோ எவ்வளோ மின் சக்தி, எவ்வளோ டேட்டா சென்டர் இடம், எவ்வளோ மூலதன செலவு ஒதுக்க வேண்டும் என்று முடிவு செய்கிறார்கள். நம்ம சேர்ந்து திட்டமிடுகிறோம். நம்ம அந்த மாற்றங்களை ஒருங்கிணைக்கிறோம். இப்போது இது மிக ரொம்ப வாய்மொழியாக நடக்கிறது.
இப்போது ஆயுள் எவ்வளவு? நான் பார்த்து கொண்டிருந்தேன். அவங்க வந்து இந்த யூனிட்களை வந்து நாலு அல்லது ஐந்து ஆண்டுகளுக்கு எப்படி அமோர்டைஸ் பண்றாங்க அப்படின்னு. ஆறாம், ஏழாம், எட்டாம் ஆண்டுகளில் இந்த பெரிய கட்டுமானம் என்ன ஆகும்? நீங்கள் இரண்டு, மூன்று, நான்கு மடங்கு மாற்றும் அளவுக்கு சிறந்த தயாரிப்புகளை தொடர்ந்து உருவாக்கினால் அந்த கணினிகள் எல்லாவற்றையும் எதற்காக பயன்படுத்துவோம்?
அதையெல்லாம் நம்ம என்ன செய்யறது? இப்போது சில கருத்துக்கள் உருவாகி கொண்டிருக்கின்றன. முதலாவது விஷயம், ஒவ்வொரு தலைமுறையிலும் நாங்கள் செயல்திறனை எக்ஸ் மடங்கு அதிகரிக்கிறோம். ஒரு வாட்க்கு செயல்திறன் எக்ஸ் மடங்கு அதிகரிச்சா மாதிரி உங்கள் டேட்டா சென்டர் பவர் எவ்வளவு இருந்தாலும் உங்கள் வருமானத்தை எக்ஸ் மடங்கு அதிகரிக்கிறோம்.
சரி.
அதாவது ஒரு வாட்க்கு செயல்திறன் என்பது வருமானத்திற்கு சமம். ஒரு டாலருக்கு செயல்திறன் என்பது செலவுக்கு சமம். அதனால நாங்கள் ஒரு டாலருக்கு செயல்திறனை எக்ஸ் மடங்கு அதிகரிக்கும் போது உங்கள் செலவையும் எக்ஸ் மடங்கு குறைக்கிறோம். அது புரியுதா? அதுதான் முதல் போனயம். நாங்கள் இவ்வளவு வேகமாக நகரும் காரணம் எல்லோருடைய வருமானத்தையும் அதிகரிக்க முயற்சிப்பதால் தான். நாங்கள் எல்லோருடைய செலவையும் குறைக்க முயற்சிக்கிறோம். இதனால் ஏஐ செலவை அதிகமாக குறைக்கும் நன்மையை பெற முடியும். முடிந்தவரை குறைக்க வேண்டும். அதனால நமக்கு சிந்திக்கும் ஏஐ கிடைக்கும். சரியா? நாங்கள் தெரியுமா, ஏஐயை உருவாக்க முயற்சிப்பதல்ல, அது ஆயிரம் டோக்கன்களை உருவாக்கி அதுவே முடிவாக இருக்க வேண்டும் என்பதல்ல. எதிர்காலத்தில் நீங்கள் மில்லியன் கணக்கான டோக்கன்களை உருவாக்கப் போகிறீர்கள். அதுதான் ஒரு பதிலை உருவாக்கும். அதனுடைய விளைவாக நீண்ட நேரம் சிந்திக்க வேண்டியிருக்கும். அதனால அந்த செலவை குறைக்க வேண்டும். இரண்டாவது யோசனை என்னவென்றால், நீங்கள் இப்போது nvidia உபகரணங்களின் மீதமுள்ள மதிப்பை பாருங்கள். உதாரணத்திற்கு ஹாப்பர் ஒரு வருஷம் ஒரு வருஷம் கழிச்சு அது சுமார் எண்பது பர்சன்ட் எழுபத்தைந்து பர்சன்ட் முதல் எண்பது பர்சன்ட் வரை அதன் ஆரம்ப மதிப்பிலிருந்து இருக்கும். அடுத்து ஒரு வருஷம் கழிச்சு அது சுமார் அறுபத்தி ஃபைவ் பர்சன்ட் ஆகும். அடுத்து ஒரு வருஷம் கழிச்சு அது சுமார் ஐம்பத்தி பர்சன்ட் ஆகும். காரணம் என்னன்னா, இப்போதைக்கு நீங்கள் கிளவுட்டில் ஹாப்பரை பெற முயற்சித்தால் எல்லாம் விற்று விட்டது. ஸோ அதுக்கான காரணம் என்னன்னா, கூட ரொம்ப ரொம்ப நிரலாக்கக்கூடியதாக இருக்குது. மேலும் நாங்கள் மட்டுமல்லாமல் முழு உலகமும் திறந்த மூல மேம்பாட்டில் ஈடுபட்டு அதன் செயல்திறனை மேம்படுத்தி கொண்டிருக்கிறது. அதனால் ஆச்சரியமாக இருக்கிறது ஹாப்பரின் செயல்திறன். நம் மென்பொருள் அடுக்கை மேம்படுத்துவதால் ஹாப்பரின் செயல்திறன் காலப்போக்கில் அதிகரிக்கிறது. நாங்கள் மற்றும் மற்றவர்கள் ஹாப்பரை அனுப்பிய காலத்தில் அதன் செயல்திறன் நான்கு மடங்கு அதிகரித்தது. இதை நீங்கள் ஒரு சிபியூவில் பெற முடியாது.
ஜென்சன், எலோனின் ட்வீட் மற்றும் அது உங்களுடைய தொழில்துறைக்கு ஏற்படுத்தும் தாக்கத்தை எங்களுக்கு விளக்க முடியுமா? அவர் இன்னும் ஐந்து ஆண்டுகளில் நம்மிடம் fifty million H one hundred சமமானவை இருக்கும் என்று கூறினார். அதனால் எல்லோரும் தீவிரமாக கணக்குகள் போடத் தொடங்கினார்கள். ஏனெனில் அவரிடம் முப்பது மில்லியன் ஹெச் ஒன் ஹண்ட்ரட் சமானவை இருந்தால் ஓப்பனுக்கும் அதே அளவு அல்லது அதற்கு மேல் இருக்கும். மெட்டாவும் அதே அளவு அல்லது அதுக்கு மேலே வச்சிருக்கும். கூகுள், இதர நிறுவனங்கள், இது போன்றவையெல்லாம். அவர் சொன்னது என்ன, அதுக்கு என்ன அர்த்தம், அது உங்கள் வியாபாரத்துக்கு எப்படி பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை எங்களுக்கு சாதாரண மக்களுக்கு விளக்க முடியுமா?
A I பற்றி மிகப்பெரிய கவனிக்க வேண்டிய விஷயங்களில் ஒன்று A I உருவாக்கியுள்ள பயன்பாடுகளின் தொழில்துறையே உள்ளது. இது ஒரு புரட்சிகரமான தொழில்நுட்பம். ஒவ்வொரு தொழில்துறையும் புரட்சி செய்யப்படும். புதிய பயன்பாடுகள் உருவாக்கப்படும். இன்னும் பல விஷயங்கள். நாம் அறிந்த எல்லா விஷயங்களும் agentic A I, reasoning A I, robotics A I, இது போன்றவையெல்லாம். இந்த எல்லா விஷயங்களையும் இப்போது நம்ம அறிவோம். ஒவ்வொரு தொழில்துறையும் மருத்துவம், கல்வி, போக்குவரத்து, உற்பத்தி ஆல் அனைத்தும் புரட்சி செய்யப்படுகின்றன. நாங்கள் கவனித்தும் மிகப்பெரிய பங்களிப்பு செய்தும் ஒரு பகுதி என்னன்னால், அந்த பயன்பாடுகளை நிலைநிறுத்த உங்களுக்கு A I தொழிற்சாலைகள் தேவை. நீங்கள் A I உருவாக்க வேண்டும். மென்பொருளைப் போல அல்ல, மென்பொருளை எழுதினால் அது போதும். A I விஷயத்துல நீங்கள் அதை தொடர்ந்து உருவாக்க வேண்டும், டோக்கன்களை உருவாக்க வேண்டும். பல வகைகளில் ஆற்றல் உற்பத்தி பொருளாதாரத்தின் ஒரு பெரிய பகுதியாக இருந்தது. இரண்டு மூன்று நூறு ஆண்டுகளுக்கு முன் அது உண்மையில முப்பத்தொரு பர்சன்ட் வரை உச்சத்தை எட்டியது என்று நினைக்கிறேன். இப்போது டோக்கன்களை மட்டும் உருவாக்கும் ஒரு முழு தொழில்துறை உருவாகப் போகிறது. இது இந்த புதிய அடித்தளமாக இருக்கும். ஏன்னா எப்படி போனால் பாபா நமக்கு ஆற்றல் உற்பத்தி அடித்தளம் இருக்கிறது, இணைய அடித்தளம் இருக்கிறது, அதுபோல் அந்த குழாய்களை நாம் கட்ட வேண்டும். இப்போது நாம் A I அடித்தளத்தையும் கட்ட வேண்டும். என்ன உணர்வு என்னன்னால், நாங்கள் பாச்சி ஆடை பண்ணி பல நூறு பில்லியன் டாலர்கள், ஒருவேளை சில நூறு பில்லியன் டாலர்கள் வரை பல ட்ரில்லியன் டாலர் மதிப்புள்ள ஒரு அடித்தள கட்டுமானத்தில் முதலீடு செய்து கொண்டிருக்கிறோம்.
ஒவ்வொரு ஆண்டும்.
ஆமாம்,
தயாரிப்பு.
அதுக்கான காரணம் என்னவென்றால் புதிய அடித்தளம் உங்கள் வருமானத்தை அதிகரித்து செலவுகளை குறைக்கும் வகையில் இருக்க வேண்டும் என்பதுதான். சரி, அப்படித்தான்.
அமெரிக்காவில் தயாரிப்பு என்ன அப்படின்னா, நாம் எங்கே இருக்கிறோம்? அரிசோனாவில் டிஎஸ்எம்சி பற்றிய செய்திகள் நாங்கள் பார்த்திருக்கிறோம். இதன் முன்னர் இது எப்படி நடக்குதுன்னு கேட்டோம். அமெரிக்கா தயார் நிலையில் இருக்குதா? நாம் அங்கு சென்று நாட்டுக்குள் உற்பத்தி நிலையங்களை அமைக்க என்ன தேவைப்படும்?
முதலில் நீங்கள் அனைவரும் அமெரிக்காவை பற்றி தான் பேசுகிறீர்கள் என்பதை நினைவில் வையுங்கள். நான் அறிந்திருக்கிறேன், நிறைய கவலைகளும் போட்டி பற்றிய அச்சங்களும் உள்ளன. ஆனால் நம்ம இங்கு அமெரிக்காவை பற்றி தான் பேசுகிறோம். இது சந்தேகமே இல்லாமல் உலகில் தொழில்நுட்பம் மிக அதிகமாக உள்ள நாடும் உலகில் மிகவும் புதுமை கொண்ட நாடுகளும் இதுவே. கணினி துறையை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை. நான் சேவை செய்யும் பெருமை பெற்ற இந்த துறை நமது நாட்டில் உருவான மிகச்சிறந்த துறையாகும். நாம் இதை ஒப்புக்கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆம், கணினி துறையின் தொழில்நுட்பத்துறையின் தலைமை நிலை உலகளவில் கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு உள்ளது. இதுவே நமது தேசிய செல்வமாகும். இது நமது நாட்டின் ஒரு முக்கியமான சொத்தாகும். நாம் இதை தொடர்ந்து முன்னேற்ற வேண்டும் என்பதை உறுதி செய்ய வேண்டும். உள்நாட்டு உற்பத்தி, அடுத்த தலைமுறை உற்பத்தி முறைகள் மிக அதிகமாக தொழில்நுட்பத்தை சார்ந்தவையாக இருக்கும். ரோபோட்டிக்ஸ் தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு, A I தொழில்நுட்பம். நீங்கள் எதிர்காலத்தில் தொழிலாளர்களை இயக்கும் செயற்கை நுண்ணறிவால் இயக்கப்படும் தொழிற்சாலைகளை காணப்போகிறீர்கள். அந்த A I பல ரோபோட்டுகளை ஒருங்கிணைக்கும். அவை உருவாக்கும் பொருட்களும் உண்மையில் A I ஆகவே இருக்கும், இல்லையா? அதனால தான் நீங்க பல அடுக்குகளாக உள்ள ஒரு ஆரம்ப நிலையை காணப்படுறீங்க. அதை உருவாக்க தேவையான தொழில்நுட்ப அளவு உண்மையில மிக அதிகம். நாம் நான் விரும்புகிறேன். அமெரிக்காவை மீண்டும் தொழில்துறையாக்கும் ஜனாதிபதி ட்ரம்பின் துணிச்சலான பார்வையை நான் விரும்புகிறேன். அந்த முழு தொழில்துறை பகுதி இப்போது இல்லை. நாமும் அதை மிக அதிகமாக வெளிநாடுகளுக்கு ஒப்படைத்து விட்டோம். நேர்மையாக சொன்னால் அதை முழுவதுமாக நம்மிடம் கொண்டு வர வேண்டிய அவசியமில்லை. ஆனால் கொரின் தொழில்துறையின் மிக முன்னேற்றமான பொருளாதாரத்தை நிலைநாட்டும், முன்னேற்றும், தேசிய பாதுகாப்பை மேம்படுத்தும் பகுதிகளை நம்மிடம் கொண்டு வர வேண்டும். நீங்கள் அறிந்திருப்பீர்கள், மக்கள் எப்போதும் அதை டென்னிஸ் ஷூஸ் வர தாழ்த்தி பேசுகிறாங்க. நம்ம அவ்வளவு கீழே செல்ல வேண்டியதில்லை. நம்ம சிப்கள் மற்றும் ஏஐ சூப்பர் கம்ப்யூட்டர்களை மட்டும் உற்பத்தி செய்தாலே போதும். அரிசோனா மற்றும் ஒரு டெக்சாஸில் அடுத்த நாலு ஆண்டுகளில் நாங்கள் சுமார் அரை ட்ரில்லியன் டாலர் மதிப்புள்ள ஏஐ சூப்பர் கம்ப்யூட்டர்களை உற்பத்தி செய்ய போகிறோம். அந்த அரை ட்ரில்லியன் டாலர் ஏஐ சூப்பர் கம்ப்யூட்டர்கள் பல ட்ரில்லியன் டாலர் ஏஐ தொழில்துறையை ஈர்க்கும். இவை அடுத்த சில ஆண்டுகளில் நடக்கப் போகிற விஷயங்கள். அவங்க சிறப்பாக செயல்படுகிறாங்க. அரிசோனாவும் சிறப்பாக செயல்படுகிறது.
அதனால இதை பத்தி நிறைய பேச்சுகள் இருக்கின்றன. இன்றைய அமெரிக்க போட்டித்திறன் மற்றும் வெள்ளை மாளிகை தனது ஏஐ நடவடிக்கை திட்டத்தை வெளியிட்டது. மற்றும் வந்து nvidia அமெரிக்காவில் மிகப்பெரிய முதலீடுகளை செய்கிறது. அதனால ஒரு உலகளாவிய நிறுவனத்தின் தலைவராக நீங்கள் என்ன பார்க்கிறீர்கள்? அமெரிக்காவுக்கு மற்ற நாடுகளுக்கு இல்லாத தனிப்பட்ட பலன்கள் உள்ளனவா?
அமெரிக்காவின் மற்ற எந்த ஒரு நாட்டுக்கும் இருக்க முடியாத ஒரு தனிப்பட்ட மற்றும் மிக முக்கியமான பலன் என்பது ஜனாதிபதி ட்ரம்ப் தான். மற்றும் நான் வைக்கிறேன். ஒன்று, தனது நிர்வாகத்தின் முறைபிரச நாளிலேயே அவர் ஏஐயின் முக்கியத்துவத்தையும் எரிசக்தியின் முக்கியத்துவத்தையும் உணர்ந்தார். கடந்த எத்தனை ஆண்டுகளாக எனக்கு தெரியவில்லை, எரிசக்தி உற்பத்தி குற்றமாக்கப்பட்டது. நீங்கள் நினைவில் வைத்திருக்கிறீர்களா? ஆமாம், நாம் முடியாது. எரிசக்தி இல்லாமல் நான் புதிய தொழில்துறைகளை உருவாக்க முடியாது. எரிசக்தி இல்லாமல் உற்பத்தி துறையை மீண்டும் நாட்டுக்குள் கொண்டு வர முடியாது. எரிசக்தி இல்லாமல் செயற்கை நுண்ணறிவு போன்ற புதிய தொழில்துறையை நிலைநிறுத்த முடியாது. நம்ம ஒரு நாடாக முடிவு செய்தால் சார், நமக்கு தேவையானது காப்புரிமை மட்டுமே, ஒரு சேவை சார்ந்த நாடாக மட்டுமே இருக்க வேண்டும் என்று. அப்பொழுது நமக்கு அதிக எரிசக்தி தேவையில்லை. ஆனால் நாம் இன்னைக்கு நம்ம பொருட்கள் உற்பத்தி செய்ய விரும்பினால், செயற்கை நுண்ணறிவு போன்ற முக்கியமான ஒன்றை உருவாக்க விரும்பினால் நமக்கு எரிசக்தி தேவை. அதனால் ஆதரவாக இருப்பதை பார்த்து எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. செயற்கை நுண்ணறிவு கண்டுபிடிப்பை வேகமாக்கவும், எரிசக்தி வளர்ச்சியை விரைவுபடுத்தவும், இதன் மூலம் இந்த புதிய தொழில்துறையை நிலைநிறுத்தி புதிய தொழில்துறை புரட்சியை நோக்கி செல்லவும் இது மிகப்பெரிய விஷயம்.
நீங்க பௌதீக செயற்கை நுண்ணறிவு மற்றும் திரவகம் செயற்கை நுண்ணறிவு பத்தி பேச முடியுமா? இன்று இதை பற்றி சிறிது பேசினோம். பௌதீக செயற்கை நுண்ணறிவு வேகமாக வளர்ந்து இறுதியில் சிப்கள் தரவகங்களில் பயன்படுத்தப்படுவதை விட அதிகமாக பௌதீக உலகில் பயன்படுத்தப்படும் ஒரு கட்டம் வருமா என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? அந்த நிலைக்குத்தான் உலகம் நகருமா அல்லது நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
உலகத்தில் நகரும் எல்லா பொருட்களும் ஒரு நாள் தானாக இயங்கக்கூடியதாக autonomous மாறும். அந்த நாள் விரைவில் வந்துவிடும் போல் இருக்கிறது. அதாவது நகரும் எல்லா பொருட்களும் நம்ம ஏற்கனவே அறிவோம். உங்கள் புல்வெளி வெட்டும் இயந்திரத்தை யார் தள்ளப்போகிறார்கள் என்று. இனிமேல் யாரும் புல்வெளி வெட்டும் இயந்திரத்தை தள்ளப்போவதில்லை. அது பைத்தியக்காரத்தனம். நீங்கள் விரும்பினால் தவிர நான் சொல்வது அது உங்களுக்கே தெரியும். எனவே நகரும் எல்லா பொருட்களும் தானாக இயங்கக்கூடியதாக மாறும் என்று நான் நினைக்கிறேன். மற்ற இயந்திரங்களை உருவாக்குற ஒவ்வொரு நிறுவனமும் இரண்டு தொழிற்சாலைகள் வச்சிருக்கும். ஒன்று இயந்திர தொழிற்சாலை, எடுத்துக்காட்டாக கார்கள். மற்றொன்று அந்த கார்கள் பயன்படும் செயற்கை நுண்ணறிவை உருவாக்கும் ஏஐ தொழிற்சாலை. அப்படியென்றால் நீங்கள் மனிதர்களையோ ரோபோட்டுகளையோ உருவாக்கும் ஒரு இயந்திர தொழிற்சாலை வைத்திருக்கலாம். அந்த மனிதருக்கோ ரோபோட்டுக்கோ ஒரு மூளை உருவாக்க உங்களுக்கு ஒரு ஏஐ தொழிற்சாலை தேவைப்படும். எனவே எதிர்காலத்தில் ஒவ்வொரு நிறுவனமும் உண்மையில் தொழில்துறையின் எதிர்காலம் இரண்டு தொழிற்சாலைகளாகும். டெஸ்லா ஏற்கனவே ரெண்டு தொழிற்சாலைகள் வச்சிருக்குது இல்லையா? ஈலான் ஒரு பெரிய ஏஐ தொழிற்சாலை வச்சிருக்காரு. அவர் அவருக்கு இருக்கிற கார்கள் வந்து தொடர்ந்தும் இயங்க ஏஐ தொழிற்சாலை அவசியம் என்பதை மிகவும் ஆரம்பத்திலேயே அவர் உணர்ந்தார். இப்போது அவர் கார்கள் அனைத்திலும் ஏஐ வைத்திருக்கிறார். ஆனால் எதிர்காலத்தில் நீங்கள் அறிந்திருப்பது போல எனக்கு தோன்றுகிறது, எதிர்காலத்தில் பலர் தொலைவிலிருந்து விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டை கண்காணிப்பதை விட ஒரு பெரிய ஏஐ அந்த தொலைநிலை கட்டுப்பாட்டை மேற்கொள்ளும். அந்த பெரிய ஏஐயால் கையாள முடியாத நிலை வந்தால் மட்டுமே ஒரு மனிதர் வந்து அதை தலையிடுவார். எனவே இந்த தொழில்துறைகள் எதிர்காலத்தில் எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். எல்லா தொழில்துறைகளும் ஏஐ நிறுவனங்களாகவே மாறிவிடும். இல்லையெனில் நீங்கள் ஒரு தொழில்துறை நிறுவனம் இருக்க முடியாது.
இந்த ஆண்டில் சில தருணங்களில் மக்கள் கிட்டத்தட்ட நம்பிக்கையை இழந்து, ஓ, நாம் சீனாவிடம் தோற்றுவிட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள் அல்லவா? அந்த டீப் சீக் தருணம் இருந்தது. அப்புறம் வந்து இந்த வாரம் கடந்த வாரம் கிம்மி மாடல் தருணமும் இருந்தது. ஆனால் பிறகு அது மெதுவாக மங்கிவிட்டது. அவர்கள் உண்மையில எவ்வளவு பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறார்கள் என்பதை, அதாவது முதலில் அதிவேகத்தையும் ஏஜிஐ அல்லது சூப்பர் இன்டெலிஜென்ஸ் அடைவதையும் பொறுத்தவரை எங்களுக்கு சற்று விளக்க முடியுமா?
ஆம், அருமையான கேள்வி. சீனாவின் ஏஐ ஆய்வகங்கள் உலகின் முன்னணி திறந்த மாதிரி நிறுவனங்கள். அவங்க ரொம்ப ரொம்ப மேம்பட்ட திறந்த மாதிரிகளை வழங்கி வந்துறாங்க. திறந்த மூலக்குறியீடு அருமை. திறந்த மூலக்குறியீடு இல்லைனால் ஸ்டார்ட் அப்புகள் உருவாகாது என்பதை நாங்கள் அறிவோம். மற்றும் எதிர்காலம் எதிர்காலமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிற அளவுக்கு தொழில்துறை என்பது இன்றைய ஸ்டார்ட் அப்புகளாக இருக்கும். அவங்க திறந்த மூல மாதிரிகள் தேவைப்படுவார்கள். மற்ற டீப்சீக் வந்த வெளியான போது அது அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய வெற்றியாக இருந்தது. அது ஒரு அதிசயமான வெற்றி. மக்கள் புரிந்து கொள்ளாத இரண்டு காரணங்கள் உள்ளன. முதலில், டீப்சீக் வெளியானது ஹுவாவேவில் மட்டுமே இயங்கும் என்று கற்பனை செய்யுங்கள். நம்ம அப்படியே கற்பனை செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அந்த சிந்தனை முயற்சியை பயன்படுத்துங்கள் முழுமையாக.
இப்போது உங்களிடம் இரண்டு இணையான பிரபஞ்சங்கள் இருக்கின்றன.
சரியாகத்தான். கியூஎன் வெளியானது மற்றும் அது அமெரிக்கா சாரா தொழில்நுட்ப அடுக்கில் மட்டுமே இயங்கும் என்று நீங்கள் கற்பனை செய்ய முடியுமா? பிஎம்ஐ வெளியானது மற்றும் அது அமெரிக்கா சாரா தொழில்நுட்ப அடுக்கில் மட்டுமே இயங்கும் என்று நீங்கள் கற்பனை செய்ய முடியுமா? இவை இன்று உலகில் உள்ள மூன்று சிறந்த திறந்த மாதிரிகள். இது நூற்றுக்கணக்கான மில்லியன் முறை பதிவிறக்கம் செய்யப்பட்டுள்ளது.
அதனால் உண்மை என்னன்னா, அமெரிக்க தொழில்நுட்ப அடுக்கு உலகம் முழுவதும் உலகத்தரமாக இருப்பது ஏஐ போட்டியில் வெற்றி பெறுவதற்கான எதிர்காலத்திற்கு மிகவும் முக்கியமானது. நீங்க வேற எந்த வழியிலும் இதை செய்ய முடியாது. நாம் இருக்க வேண்டும். நீங்கள் அறிந்தது போல எந்த கணினி தளமும் வெற்றி பெறுவது டெவலப்பர்களால் தான். ஆமாம், மாற்றி உலகின் பாதி டெவலப்பர்கள் சீனாவில் இருக்கிறாங்க. அப்படி இருக்க சொன்னச்சோட டெவலப்பர்களை பற்றி பேசும்போது இரண்டாவது விஷயம், மன்னிக்கவும், இரண்டாவது விஷயம் உண்மையில மிகப்பெரிய விஷயம். DeepSeek வெளியான போது ரெண்டாவது காரணத்துக்காக நாங்கள் ரொம்ப உற்சாகப்பட்டோம். அதாவது இப்போ நமக்கு ஒரு மிகச் செயல்திறன் வாய்ந்த காரணம் அறியும் மாதிரி கிடைச்சி விட்டது. அதுக்கான காரணம் என்னன்னா, பழைய மாதிரிகள் ஒரே முறையில் பதில் அளிப்பவை. நீங்கள் ஒரு அதுக்கு ஒரு கேள்வி கொடுக்குறீங்க, எல்லாமே நினைவில் வச்சுக் கொள்ளப்பட்டது தெரியுமா? முன்பயிற்சி என்பது அடிப்படையில் நினைவில் வைத்தல் மற்றும் கருத்துக்களின் மூலம் பொதுமைப்படுத்தல். பயிற்சிக்கு பிறகு உங்களை எப்படி சிந்திக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிறது. இப்போது DeepSeek R one, Kimi K two, Q one three ஆகியவற்றுடன் இப்போது உங்களுக்கு சிந்திக்க உதவும் காரணம் அறியும் மாதிரிகள் உள்ளன. நான் ஏன் இவ்வளவு உற்சாகமாக இருந்தேன் என்றால், ஒவ்வொரு சிந்தனையின் சுற்றும் சக்தி சிக்கனமாக இருந்தால் நீண்ட நேரம் சிந்திக்க முடியும்.
எனக்கு கடைசி கேள்வி என்னன்னா, இந்த மூலதனம் நாம் ஒருபோதும் சாத்தியமில்லை என்று நினைக்காத வகையில் மனித மூலதனத்தில் பயன்படுத்தப்படுகிறது. முன்பு N B A வீரர்கள் ஐநூறு மில்லியன் டாலர் ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவார்கள். இப்போது அது மாதிரி ஆராய்ச்சியாளர்கள். அப்புறம் இந்த வார இறுதியில் வந்து ஒரு பதிவு வந்தது. அதில் ஒரு நபருக்கு மெட்டா நிறுவனம் நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு பில்லியன் டாலர் வழங்கியதாக கூறப்பட்டது. இது அந்த அடுக்கில் நடக்கிறது என்றால் ஏன் அது உங்கள் அடுக்கில் நடக்கவில்லை? ஏனெனில் அந்த எல்லாவற்றையும் செயல்படுத்தும் நபர் நீங்க தான். இந்த அனைத்து மனித மூலதனமும் உண்மையில் எப்படி செயல்படும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
முதலில், உலகில் எந்த சிஇஓவையும் விட என் மேலாண்மை குழுவில் நான் அதிகமான பில்லியனர்களை உருவாக்கியுள்ளேன். அவங்க நல்லா இருக்கிறாங்க. சரி, அதனால் எங்கள் அடுக்கில் உள்ள யாருக்காகவும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க நல்லா இருக்கிறார்கள்.
ஆமாம், எல்லோரும் நல்லாக இருக்கிறார்கள்.
ஆமாம், எங்கள் அடுக்கு நல்லா இருக்கு. ஆனால் முக்கியமானது பெரிய கருத்து என்னன்னா, நீங்கள் எடுத்துக்காட்டுவது சுமார் நூற்றி ஐம்பது பேரின் தாக்கம். ஏஐ ஆராய்ச்சியாளர்கள் போதுமான நிதியுடன் ஒரு ஓப்பன் ஏஐ போன்ற ஒன்றை உருவாக்க முடியும். இது ஒரு
நூத்தி ஐம்பது பேர்.
ஆமாம், இது ஒரு பாருங்க, டீப் சீக்கில் நூற்றி ஐம்பது பேர் இருக்கிறாங்க. சரி, ஷார்ட்ஸ் நூற்றி ஐம்பது பேர். சரி, சரியா? அதனால பாருங்க, ஆரம்ப கால ஓப்பன் ஏஐயும் சுமார் நூற்றி ஐம்பது பேர் தான் இருந்தார்கள். டீப் மைண்டையும் தெரியுமா, அவங்க எல்லாரும் அந்த அளவில் தான் இருக்காங்க. நான் முதல் நினைக்கிறேன், ஜோஸ்னர்சிய குழுக்களோட நேர்த்தி பற்றி ஏதோ ஒன்று இருக்குது. அது ஒரு சிறிய குழு கிடையாது, அது ஒரு சரியான கட்டமைப்புடைய ஒரு நல்ல அளவிலான குழு. அதனால் இம்ம இது உங்களுக்கு ஏதோ ஒன்று சொல்லிக் கொடுக்கிறது. முன்னூற்றி ஐம்பது பேர் நீங்கள் தயாராக இருந்தால் ஒரு ஸ்டார்ட் அப்பை வாங்க டுவெண்ட்டி பில்லியன் தேர்ட்டி பில்லியன் டாலர் செலவழிக்கலாம் என்று நினைத்தால், அந்த நூற்றி ஐம்பது ஏஐ ஆராய்ச்சியாளர்களுக்காக.
அப்படி இருக்க ஏன் நீங்க ஒண்ணுக்கு பணம் செலுத்த மாட்டீங்க? சரியா? ஆமா ஆமா. விருப்பங்கள் பத்தி பேசும்போது யாரோ ஒருத்தர் எனக்கு சொன்னாரு, நம்மால முடிக்கணும்னு. எனக்கு தெரியலை, ஆனாலும் நம்மால் முடிக்க வேண்டும், நான் இதை செய்ய போறேன். ஒரு கேள்வி, உங்களுடைய நிறுவனத்தில் உள்ள ஒருத்தர் எனக்கு சொன்னார், உங்களிடம் ஒரு ரகசிய விருப்பங்களின் குளம் இருக்கிறது, அந்த விருப்பங்களை நீங்கள் சீரற்ற முறையில் யாராவது சிறப்பாக வேலை செய்தால் அவர்களுக்கு வழங்குவீர்கள் என்று. அவங்களுக்கு நிறைய ஆர்எஸ்யூகளை மேலே போட்டு விடுவீர்கள்.
உங்களிடம் இந்த சிறிய விருப்பங்களின் பை மாதிரி ஒன்று இருக்கும். அதை எடுத்துக்கொண்டு வெளியே எடுப்பீங்கள். அது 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 உண்மையா?
ஆமாம், நான் அதை இப்போ என் ஜேப்பில் வச்சிருக்கேன். பாருங்க, இதுதான் நடக்குது. இன்றை வரை எல்லோருடைய ஊதியத்தையும் ஒவ்வொரு சுழற்சியின் முடிவிலும் அவர்கள் அதை சமர்ப்பிக்கும் போது நான் மதிப்பாய்வு செய்கிறேன். அவர்கள் எனக்கு எல்லோருடைய பரிந்துரைக்கப்பட்ட ஊதிய விவரங்களை அனுப்புகிறார்கள். நான் அந்த முழு நிறுவனத்தையும் பார்த்து வருகிறேன். அதை செய்வதற்கான எனது முறைகள் இருக்கிறார்கள். நான் மெஷின் லேர்னிங்கை பயன்படுத்துகிறேன். நான் எல்லா வகையான தொழில்நுட்பங்களையும் பயன்படுத்துகிறேன். நான் நாற்பத்தி ரெண்டாயிரம் ஊழியர்களை எல்லாம் வரிசைப்படுத்துகிறேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் நேரமும் நிறுவனத்தின் செயல்பாட்டு செலவில் நான் அதிகரிப்பு செய்கிறேன். அதற்கான காரணம் என்னவென்றால், நீங்கள் மக்களை கவனித்துக் கொண்டால் மற்ற எல்லாம் உங்களை கவனித்துக் கொள்கின்றன. ஆமாம்.
சரி, நல்லா பண்ணீங்க. நன்றி. நன்றி ஜஸ்டின்.
உங்களை மகிழ்ச்சி.
உங்களை சந்திப்பதில் சந்தோஷம்.
எங்களுக்கு எல்லையில் ஒரு நிகழ்வு இருக்கிறது. இந்த உரையாடலை தொடர விரும்புகிறோம்.
உலகின் நம்பர் ஒன் பாட்காஸ்ட்.
இதோ உங்களுக்காக. நன்றி.